எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாம் வகுப்பு, அதாவது நியூ தமிழில் இருக்கக்கூடிய ஆறாம் வகுப்பில் இயல் ஒன்றில் முக்கியமான ஒன் வேர்ட்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கு மேற்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. இந்த வீடியோ வந்து ரிவிஷனுக்கு உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். அடுத்து யாருடைய கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் அவருடைய கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை வந்து பாரதியார் அப்படின்னு மாற்றிக்கொண்டார். அடுத்து பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதிதாசன். பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதிதாசன். அடுத்து புரட்சி கவி என்று போற்றப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதிதாசன். புரட்சி கவி என்று போற்றப்படுபவர் பாரதிதாசன். பாரதிதாசன் எவ்வாறு சிறப்பிக்கப்படுகிறார் அப்படின்னா பாவேந்தர். பாவே பாரதிதாசன் அவர்கள் எவ்வாறு சிறப்பிக்கப்படுகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா பாவேந்தர். தமிழுக்கு அமுது, நிலவு, மனம் என்றெல்லாம் பெயர் பல சூட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதிதாசன். தமிழுக்கு அமுது, நிலவு, மனம் என்றெல்லாம் பெயர்கள் பல சூட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதிதாசன். தமிழுக்கு அமுதென்று பெயர் என தொடங்கும் பாடலை எழுதியவர் யாருன்னா பாரதிதாசன். தமிழுக்கு அமுதென்று பெயர் என தொடங்கும் பாடலை எழுதியவர் யாருன்னா பாரதிதாசன். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என தொடங்கும் பாடலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா காசி ஆனந்தன். ஓகேவா? தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என தொடங்கும் பாடலை எழுதியவர் யாருன்னா காசி ஆனந்தன். அடுத்து கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி என தொடங்கும் பாடலை எழுதியவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி என தொடங்கும் பாடலை எழுதியவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் என்னன்னா மாணிக்கம். பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் வந்து மாணிக்கம். அடுத்து பாவலரேறு என்று சிறப்பிக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். பாவலரேறு என்று சிறப்பிக்கப்படுபவர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். அடுத்து பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் நிறையா வந்து இருக்குது. பட் ஆனால் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இந்த நாலு நூல் தான் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் இதெல்லாம் வந்து பெருஞ்சித்திரனார் அவர்களை வந்து எழுதின நூல்கள். அடுத்து பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் வந்து பார்த்திங்கன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம்.
இதழ்கள் எது, நூல் எது அப்படின்றத நல்லா கன்ஃபியூஷன் இல்லாமல் படிச்சுக்கோங்க. பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் வந்து பார்த்திங்கன்னா தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா கனிச்சாறு. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி என தொடங்கும் பாடல் வந்து இடம்பெற்றுள்ள நூல் வந்து கனிச்சாறு. அந்த கனிச்சாறு வந்து எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளதுன்னு கேட்பாங்க. இது வந்து எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளதுன்னா எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. அடுத்த கொஸ்டின், வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என தொடங்கும் பாடலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து வாணிதாசன். இந்த பாடல் வந்து தோன்றி தோன்றி தோன்றின்னு வந்துட்டு இருக்கும். இந்த பாடலோடைய ஆசிரியர் யாருன்னா வாணிதாசன். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என தொடங்கும் பாடல் எழுதியவர் யாருன்னா வாணிதாசன். பல மொழிகள் கற்ற கவிஞர் யாருன்னா பாரதியார். அடுத்து யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். இது சொன்னது யாருன்னா பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். இது இந்த கூற்று யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் அவர்களுடையது. அடுத்து என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். இது யார் சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய், இந்த கூற்று யாருடையது அப்படின்னா பாரதியார் அவர்களுடையது. அடுத்து தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எதுன்னு பார்த்தோம்னா தொல்காப்பியம். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். அடுத்து தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்திருக்கும். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாக தான் அமைந்திருக்கும். அடுத்து வலஞ்சுழி எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அ, ஏ, ஔ, ட, ஞ இதெல்லாம் வந்து வலஞ்சுழி எழுத்துக்கள். இடஞ்சொலி எழுத்துக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட, ய, ல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இடஞ்சொலி எழுத்துக்கள். அடுத்து தமிழ் என்ற சொல் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தமிழ் என்ற சொல் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா தொல்காப்பியம். தமிழின் கிளவியும் அதனோரற்றே, இது வந்து எதில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். அதாவது தமிழ் என்ற சொல் முதன் முதலாக தொல்காப்பியத்தில் தான் இடம்பெற்றது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அந்த வரிகள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. தமிழன் கிளவியும் அதனோரற்ற அப்படின்ற அதனோரற்ற சாரி தமிழின் கிளவியும் அதனோரற்றே அப்படின்ற இந்த வரிகளை வந்து பார்த்தோம்னா தமிழ் அப்படின்ற இந்த வார்த்தை வந்து இடம்பெற்றுள்ளது. இது வந்து தொல்காப்பியத்தில் இடம்பெற்றுள்ளது. அதான் மேலே வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் என்ற சொல் முதல்ல இடம்பெற்றுள்ள நூல் எதுனா தொல்காப்பியம். அடுத்து தமிழ்நாடு என்ற சொல் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய வஞ்சி காண்டம். ஓகேவா, தமிழ்நாடு என்ற சொல் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய வஞ்சி காண்டம். அந்த வரிகளை வந்து கீழே வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினி ஆயின், இந்த வரிகள் வந்து சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய வஞ்சி காண்டத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு என்ற சொல் முதல்ல இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய வஞ்சி காண்டம். இந்த வரிகள் வந்து இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின். ஓகேவா, அடுத்து தமிழன் என்ற சொல் முத முதலாக எதில் வந்து இடம்பெற்றுள்ளது அப்படின்னா அப்பர் தேவாரத்தில் வந்து இடம்பெற்றுள்ளது.
தமிழன் என்ற சொல் முதன் முதலாக எதில் இடம்பெற்றுள்ளது? அப்பர் தேவாரம். அதில் கூட தமிழன் கண்டாய் அப்படின்ற இந்த வரிகள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் அப்படின்ற ஒரு சொல் வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் தேவாரத்தில் இடம்பெற்றிருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. அடுத்து பூவின் நிலைகள் மொத்தம் எத்தனை அப்படின்றத கேட்பாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நிலைகள் வந்து இருக்கும். அது என்னென்னா அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். ஓகேவா? பூவுடைய அந்த நிலைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா ஏழு. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். அடுத்து மா என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு சொல் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மானா மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா மா என்ற சொல்லுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பொருள் வருது. கரெக்டாக வந்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? இன்னொரு டைம் சொல்கிறேன். மானா மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. அடுத்து இயல் தமிழ் வந்து எதை வெளிப்படுத்தும் அப்படின்னா எண்ணத்தை வெளிப்படுத்தும். இயல் தமிழ் வந்து எண்ணத்தை வெ வெளிப்படுத்தும். இசைத்தமிழ் வந்து உள்ளத்தை மகிழ்விக்கும். நாடகத்தமிழ் வந்து உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டி காட்டும். ஓகேவா? இயல் தமிழ் வந்து எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் வந்து உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டி காட்டும். அடுத்து இலைப்பெயர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆள், இதோட இலைன்னு என்ன சொல்லுவாங்க? இதை இலைன்னு தானே சொல்லுவாங்க. ஆள், ஆலா இலை, ஆலமரத்தோட இலை, அரச இலை, மா இலை, பலா இலை, வாழை இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீரை, அதாவது அகத்தி, அகத்தியோடைய இலை பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கீரைன்னு சொல்லுவாங்க. அகத்தி கீரை, பசலை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. முருங்கைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கை கீரை தான் சொல்லுவாங்க அதோட இலை பெயர். அடுத்து புல், அதாவது அருகு, அருகம்புல்னு சொல்லுவாங்க. கோரை, கோரை புல். ஓகேவா? அடுத்து தாள், நெல்லுக்கு வந்து தாள்னு சொல்லுவாங்க, வரகுக்கும் தாளுன்னு சொல்லுவாங்க. அடுத்து மல்லி, மல்லிக்கு வந்து தழைன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கள்ளி, தாழை, இது ரெண்டுத்துக்கும் மடல்னு சொல்லுவாங்க. அதோட இலைப்பேர் வந்து சப்பாத்தி கள்ளி, தாழை, இதுக்கு வந்து மடல். அடுத்து கரும்பு, கரும்போட இலைப்பேர் என்ன சொல்லுவாங்க? தோகைன்னு சொல்லுவாங்க. நாணலுக்கும் தோகைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து பனை மரம், தென்னை மரம், இதுக்கு வந்து பார்த்தோன்னா அதோடைய இலைப்பேர் என்ன சொல்லுவாங்க? ஓலைன்னு சொல்லுவாங்க. பனைக்கு ஓலை, தென்னைக்கும் ஓலை. அடுத்து கமுகு, கமுகோட இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு. இதோட இலைப்பேர் என்னென்னா கூந்தல். கமுகு அல்லது பாக்கு, இதோடைய இலைப்பேர் என்னென்னா கூந்தல். அடுத்து மொழியை வந்து கணினியில் வந்து பயன்படுத்த வேண்டும் என்றால் அது வந்து எண்களில் அடிப்படையில் வடிவமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து தொல்காப்பியத்தில் இடம்பெற்றுள்ள சொற்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது ஒரு டேப்லர் காலத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க இந்தந்த நூல், அது வந்து எந்தெந்த சொற்கள்லாம் அதில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் வந்து உலகம், ஊர், அன்பு, உயிர், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகிழ் மகிழ்ச்சி, புகழ், செல்லு, ஒளி, முடி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் வந்து இடம்பெற்றுள்ளது. தொல்காப்பியத்தில் இடம்பெற்றுள்ள சொற்கள் வந்து உலகம், ஊர், அன்பு, உயிர். அன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொல்காப்பியத்தில் மட்டும் வராது, இன்னும் சில நூல்கள் வந்து வரும், பின்னாடி வந்து பார்க்கலாம். உயிர், மகிழ்ச்சி, புகழ், செல்லு, ஒளி, முடி, இதெல்லாம் வந்து தொல்காப்பியத்தில் இடம்பெற்றுள்ள சொற்கள். அடுத்து அகநானூறில் இடம்பெற்றுள்ள சொற்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா கோடை, மருந்து. அகநானூறில் இடம்பெற்றுள்ள சொற்கள் வந்து கோடை, மருந்து. அடுத்து திருக்குறள், அந்த வந்து பார்த்தீங்களா அன்பு அப்படின்ற ஒரு சொல் வந்து தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கு, திருக்குறள்லையும் இடம்பெற்றிருக்கு. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள சொற்கள் என்னென்ன? அன்பு, மருந்து, உயிர் வந்து தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கும், திருக்குறள் இடம்பெற்றிருக்கு, பார்த்துக்கோங்க. அடுத்து மகிழ்ச்சி. மகிழ்ச்சிங்கிற ஒரு வார்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கும், திருக்குறள்லையும் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து அரு அரசு, வேளாண்மை. அன்பு, மருந்து, உயிர், மகிழ்ச்சி, அரசு, வேளாண்மை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளில் வந்து இடம்பெற்றுள்ளதாக சொல்லப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலித்தொகையில் இடம்பெற்றுள்ள சொற்கள் அப்படிங்கிறது வேளாண்மை. கலித்தொகையில் வேளாண்மை வந்து இடம்பெற்றுள்ளது. நற்றிணையில் உழவர் அப்படின்ற ஒரு சொல் வந்து இடம்பெற்றுள்ளது. நற்றிணை இடம்பெற்றுள்ள சொல் வந்து உழவர். பதிற்றுப்பத்தில் இடம்பெற்றுள்ள சொல் வந்து வெள்ளம். பதிற்றுப்பத்தில் இடம்பெற்றுள்ள சொல் எது அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. குறுந்தொகையில் வந்து பார்த்தோம்னா பாம்பு, முதலை, மீன், செய், இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா குறுந்தொகையில் வந்து இடம்பெற்றுள்ளது. விலங்கோடைய நேம்லாம் பெரும்பாலும் வந்து குறுந்தொகையில் வந்து இருக்கும். பாம்பு, முதலை, மீன், எக்ஸ்ட்ரா வந்து செய் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து இருக்குது. ஓகேவா? செய்ங்கிறது தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கும், பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் இடம்பெற்றுள்ளது. பாம்பு, முதலை, மீன், எக்ஸ்ட்ரா செய்ங்கிறது இருக்குது. செய் வந்து குறுந்தொகையில் இருக்குது. சேம் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்திலையும் இந்த வார்த்தை வந்து இருக்குது. ஓகேவா? அடுத்து பெரும்பாணாற்று படையில் இடம்பெற்றுள்ள சொல் வந்து பார். பெரும்பாணாற்று படையில் இடம்பெற்றுள்ள சொல் வந்து பார். அடுத்து திருமுருகாற்றுப்படையில் இடம்பெற்றுள்ள சொல் வந்து பார்த்தீங்கன்னா உலகம். உலகம்ன்ற அந்த வார்த்தை வந்து தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்குன்னு நினைக்கிறேன். தொ தொல்காப்பியத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் வந்து இடம்பெற்றிருக்கும். சேம் வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படையிலையும் இந்த சொல் வந்து இடம்பெற்றிருக்கும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என தொடங்கும் பாடலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவுமதி. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என தொடங்கும் பாடலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அறிவுமதி. அடுத்த கொஸ்டின், கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்த மழையாக பொழியும். இந்த அறிவியல் செய்தி எந்த நூல்களெல்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை. கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்த மழையாக பொழியும். இந்த அறிவியல் செய்தி எந்த நூல்களில் வந்து இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை. அடுத்து திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது இந்த அறிவியல் கருத்தை சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஔவையார். அவங்க சொன்ன அந்த வரிகள் வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி. இதை வந்து ஔவையார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான பொருள் என்னென்னா, திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். இந்த வரி வந்து எதில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் வந்து இடம்பெற்றுள்ளது. இந்த பாடல் வரி வந்து தொல்காப்பியத்தில் வந்து இடம்பெற்றுள்ளது. நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். இது வந்து தொல்காப்பியத்தில் வந்து இடம்பெற்றுள்ளது. அடுத்து கடல் நீர் முகந்த கமஞ்சோல் எழினி எழிலி. இது வந்து எதில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா கார் நாற்பதுல வந்து இடம்பெற்றுள்ளது. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி இது வந்து பார்த்தீங்கன்னா எதில் இடம்பெற்றுள்ளது? கார் நாற்பது. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா பதிற்று பத்து. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா பதிற்று பத்து. அந்த பாடல் வரி கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்தவடு. அதாவது இதோட பொருள் என்னென்னா வீரர் ஒருவருடைய காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி. ஓகேவா? அது வந்து இந்த பதிற்று பத்தில் இடம்பெற்றுள்ளது. அந்த வரி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்தவடு. இது இதில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிற்று பத்தில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா நற்றிணை. அந்த வரி வந்து கீழே கொடுத்துருக்காங்க. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். இந்த வரி வந்து எதில் இடம்பெற்றுள்ளதுன்னா நற்றிணை. இதுக்கான பொருள் வந்து சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல். ஓகேவா? நற்றிணை இடம்பெற்றுள்ளது. அந்த வரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்ற கருத்தை நிறுவிய அறிவியல் அறிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலீலியோ. தொலைவில் உள்ள பொருட்களின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்ற கருத்தை நிறுவிய அறிவியல் அறிஞர் யாருன்னா கலீலியோ. அடுத்த கொஸ்டின், திணை அளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனை அளவு காட்டும். இது வந்து எதில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவ மாலையில் இடம்பெற்றுள்ளது. இதோடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா கபிலர். திருவள்ளுவ மாலையுடைய ஆசிரியர் வந்து கபிலர். திணை அளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனை அளவு காட்டும். இது வந்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தி திருவள்ளுவ மாலையில் இடம்பெற்றுள்ளது. இதோடைய ஆசிரியர் வந்து கபிலர். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் மொத்தம் எத்தனை? ஐந்து. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. தமிழ் மொழியுடைய அந்த இலக்கண வகைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தமாக வந்து ஐந்து. அது என்னென்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அடுத்து ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படும். அடுத்து குறில் எழுத்துக்கள் என்னென்ன, அதாவது உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அ, இ, உ, ஏ, ஓ அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நெடில் எழுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாம் தெரியும். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐயும் அவ்வும் நெடில் எழுத்து அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகேவா? ஐயும் அவ்வும் வந்து நெடில் எழுத்து. ஓகேவா? அடுத்து ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு தான் மாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. குறில் எழுத்தை ஒலிக்கக்கூடிய கால அளவு, குறில் எழுத்துக்கான மாத்திரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை. குறில் எழுத்துக்கான மாத்திரை அப்படிங்கிறது ஒரு மாத்திரை. அடுத்து நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு, அதாவது நெடில் எழுத்தோடைய மாத்திரை அப்படிங்கிறது இரண்டு மாத்திரை. மெய் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா உடம்பு. அந்த மெய்யுடைய மாத்திரை அப்படின்றது அரை மாத்திரை, அது வந்து பின்னாடி கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். மெய் அப்படின்றதோடைய பொருள் வந்து உடம்பு. மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பதினெட்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகேவா? இக்குலேருந்து இன்ன வரையும் மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள் மெய் எழுத்து, உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு. ஓகே. அடுத்து மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. ஓகே. ஆயுத எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய கால அளவு, ஆயுத எழுத்துக்கான மாத்திரையும் அரை மாத்திரை, மெய் எழுத்துக்கும் அரை மாத்திரை, குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை. ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா இரநூத்தி பதினாறு. உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் வந்து இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் இருக்குது. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோன்னா சொல்லும் பொருளும், இந்த இயலில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் மொத்தம் வந்து நாலு தான் வந்து இருக்குது. நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு அப்படின்னா வளர்ச்சி, சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு. அடுத்து சேர்த்து எழுதுக, நிலவு கூட்டல் என்று நிலவென்று. அடுத்து தமிழ் கூட்டல் எங்கள் தமிழ் எங்கள், பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டிருக்கும், எட்டு கூட்டல் திசை எட்டு திசை. ஜஸ்ட் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக. பிரித்து எழுதுக பொறுத்த வரைக்கும் அமுதென்று அமுது கூட்டல் என்று, செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், பொய்யகற்றும் பொய் கூட்டல் அகற்றும், இடப்புறம் இடம் கூட்டல் புறம், சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை. பழமொழியின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சுருங்க சொல்வது. ஓகே. அடுத்து கலைச்சொற்கள் வந்து பார்த்தோம்னா வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ், வலஞ்சுழினா கிளாக் வைஸ், இணையம்னா இன்டர்நெட், இணையம்னா இன்டர்நெட், தேடுபொறி அப்படின்னா சர்ச் இன்ஜின், தேடுபொறினா சர்ச் இன்ஜின். அடுத்து முகநூல்னா ஃபேஸ்புக், முகநூல் அப்படின்னா ஃபேஸ்புக். புலனம், புலனம்னா வாட்ஸ்அப், புலனம்னா வாட்ஸ்அப். இடஞ்சுழி அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ், இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ், வலஞ்சுழினா கிளாக் வைஸ். ஓகே. அடுத்து குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச், குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச். தொடுதிரை அப்படின்னா டச் ஸ்க்ரீன், தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன். செயலி அப்படின்னா ஆப், செயலினா ஆப். மின்னஞ்சல்னா இமெயில், மின்னஞ்சல்னா இமெயில். ஓகே. இந்த இயலுக்கான முக்கியமான ஒன்லைனர்லாம் பார்த்தாச்சு. அடுத்தடுத்த இயலுக்கான ஒன்லைனர்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.